Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து போரிங் டூலை பற்றி பார்க்க போகிறோம். போரிங் டூல் இப்போ நம்ம ஒரு காம்போனண்ட்டில் போர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ட்ரில்லு போட்டுருவோம். ட்ரில்லு போட்டுட்டு அதுக்கப்புறமா ரப் போர், ஃபினிஷ் போர் அப்படி போட்டு அந்த காம்போனண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இப்போது ட்ரில்லு போட்டாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து ரப் போர் டூலை நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த டூலுடைய டயாமீட்டர் எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து இன்செர்ட் கிரேட் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன மெட்டீரியல் ஓட்ட போகிறோம் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு அலுமினியம் ஒரு கிரேடில் நம்ம வந்து போர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிரேடும் செலக்ட் பண்ணணும் இன்சர்ட்டு. அதாவது அலுமினியத்துக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து CCGT அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்சர்ட் வந்து நம்ம அந்த கிரேடில் இருக்கிற இன்சர்ட் வந்து போரிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, CCGT insert. அதே போல் டூல் சைஸ் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு 15 mm ஃபினிஷிங் டயாமீட்டர் வந்து 15 mm இருக்குது. இப்போ வந்து நம்ம ஐடியுடைய அந்த டூல் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது 15 mm இருக்கு இல்லைங்களா, நம்ம ஒரு 10 mm இல்லை 12 mm கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். போரிங் டூல் வந்து சைஸ் வந்து 12 mm கூட நம்ம போடலாம். போட்டு நம்ம ஐடி ரஃபிங்கும் ஐடி ஃபினிஷிங்கும் போட்டு காம்போனண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.